என்னுடைய பேர் அன்னராசா, வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் நோக்கம், நேற்றைய தினம் வடமாகாண கடற்தொழிலாளர்கள் இணையத்தின் ஏற்பாட்டில் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த மீனவ அமைப்பு பிரதிநிதிகள் விடுத்த கோரிக்கைக்கு அமைப்பா அமைவாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களின் ஏற்பாட்டிலே பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே வடமாகாணத்தை, கிழக்கு மாகாணத்தை, கொழும்பை பிரதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களோடு வடபகுதி கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சினை தொடர்பாக எதிர்காலத்திலே ஆக்கப்பூர்வமான தீர்வுகளை பெற வேண்டும் என்பதற்காகவும் எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவும் பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், அதே போன்று கிழக்கு மாகாணம் திருகோணமலை மாவட்டத்தை பிரதிப்படுத்துகின்ற குகதாசன் ஐயா, அதே போன்று ரிசார்ட் பகுதி பகுதியின் மலையக மக்களை மக்களை பிரதிப்படுத்துகின்ற மனோ கணேசன், அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர் ரகு ஹக்கீம் அவர்களுடைய செயலாளர் உட்பட ரிசார்ட் பதியுதீனுடைய கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட பதினோரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேற்றைய கலந்துரையாடலுக்கு வருகை தந்திருந்தார்கள். அந்த கலந்துரையாடலிலே வடமாகாண கடற்றொழிலாளர்கள் நீண்ட காலமாக தீர்வின்றி செல்கின்ற கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை எதிர்காலத்தில் தீர்ப்பதற்கு அல்லது இந்த வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய இருப்பிலும் வாழ்வாதாரத்திலும் தமிழ் தேசிய பா கட்சிகள் கரிசனை செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நேற்றைய சந்திப்பு ஒழுங்கு செய்யப்பட்டு மிக சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த சந்திப்பிலே தென்னிலங்கை மீனவர்களுடைய அத்துமீறிய செயல்பாடு, கடந்த அரசாங்கத்திலே புதிதாக கொண்டு வரப்படுகின்ற மீன்பிடி கொள்கை சட்ட வரைவை இடைநிறுத்துதல், அதே போன்று தடை செய்யப்பட்ட தொழில்முறையை கட்டுப்படுத்துதல், அதே போன்று இந்திய இலங்கை மீனவர்களுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக ஒரு ஆக்கப்பூர்வமான முடிவை எட்ட வேண்டும் என்றும், அதிலே வெளிப்படையாக எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சினையையும் தமிழ்நாட்டு மீனவர்களுடைய பிரச்சினையையும் பேச்சுவார்த்தை மூலம் சுமூகமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதும், அதே போன்று கடற்தொழிலாளர்கள் நீண்ட காலமாக ஓய்வூதியமின்றி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குறைந்த ஓய்வூதியத்தை தான் அந்த கடற்தொழிலாளர்கள் பெற்று வருகின்றார்கள். அந்த ஓய்வூதியம் தொடர்பாகவும் இந்த அரசாங்கத்தினுடைய வரவு செலவு திட்டத்திலே கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய அபிவிருத்தி தொடர்பாகவும், அதே போன்று வடக்கு கடலிலே நடைபெறுகின்ற முறையற்ற கடலட்டை பண்ணை தொடர்பாகவும், அதே போன்று ஏனைய சட்டவிரோத தொழில்களை சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாட வேண்டும் என்ற அடிப்படையிலே நேற்றைய கூட்டத்திலே வடபகுதியைச் சேர்ந்த மீனவ அமைப்பு பிரதிநிதிகளையும் அதே போன்று வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும், அதே போன்று வன்னி மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும், அதே போன்று முல்லைத்தீவு மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி துரைராசா ரவிகரன் அவர்களும், அதே போன்று கிளிநொச்சி மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும், அதே போன்று மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி காதர் மஸ்தான் அவர்களும் எங்களோடு நேற்றைய கூட்டத்தில் இணைந்து கொள்ள முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் இணைந்து ஐந்து பேர் கொன்ற குழுவோடு மேலதிகமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரகு ஹக்கீம், ரிசாட் பதியுதீன், மனோ கணேசன் போன்றவர்களும் இணைந்து இந்த பிரச்சினைக்கு ஒரு குழுவாக நாங்கள் செயல்பட்டு இந்த தீர்வு நோக்கி நகர்வதென்றும், அந்த குழுவினுடைய அடுத்த கூட்டம் இந்த வார அடுத்த வாரம் யாழ் மாவட்டத்திலே நடைபெறும் என்றும், அதிலே இந்திய இலங்கை மீனவர்களுடைய பிரச்சினையிலே எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடற்றொழிலாளர்களுக்கென இருக்கின்ற புத்திஜீவிகள் கொன்ற குழுவும் கலந்துரையாடி இந்த இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தோடும் மத்திய அரசாங்கத்தோடும் இலங்கைக்கான இந்திய தூதுவர் அவர்களோடும் மீனவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்துரையாடி ஒரு சுமூகமான தீர்வை, எங்களுடைய வாழ்வாதாரம் அல்லது வளங்கள் அளிப்புக்கு ஒரு சுமூகமான தீர்வை எட்டுவதற்கு நாங்கள் இணங்கி இருக்கின்றோம். நீண்ட காலத்துக்கு பின்பு வடக்கு மாகாணத்தை பிரதிநிதிப்படுத்தி அதே போன்று கொழும்பு மாவட்டத்தையும் சேர்ந்த பன்னிரண்டு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியிலே ஒரு வடக்கின் மீனவ சமூகத்தின் பிரச்சினையை கலந்துரையாடுவதற்கு செல்வம் அடைக்கலநாதனிடம் நாங்கள் விட்ட கோரிக்கைக்கு அமைவாக அதை ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றார். அது முன்கொண்டு போய் இந்த மீனவருடைய பிரச்சினையிலே நாங்கள் சுமூகமான தீர்வை ஏற்படுத்துவோம் என்றும், அதே போன்று இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சினைக்கு ஒரு விட்டு கொடுப்போடு விட்டு கொடுப்பு என்பது சட்டவிரோத அத்துமீறிய இழுவைமடி தொழிலை நிறுத்தாது நிறுத்தி, அதாவது சட்டவிரோத இழுவைமடி தொழிலை முற்றாக நிறுத்தி மனிதாபிமான அடிப்படையிலே மீனவர்களோடு கலந்துரையாடி ஒரு சுமூகமான தீர்வை எட்டி இதற்கு நிரந்தர தீர்வு காண இலங்கை அரசாங்கத்தையும் வலியுறுத்த வேண்டும் என்றும், அதே போன்று இந்திய அரசாங்கத்தை வலியுறுத்த வேண்டும், அதே போன்று தமிழ்நாட்டு மாநில அரசாங்கத்தையும் வலியுறுத்துவதற்குரிய நடவடிக்கைகளில் உறுதியாகவும் தெளிவாகவும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கின்றார்கள். மீனவர் சமூகமும் நாங்கள் தயாராயிருக்கின்றோம் என்ற செய்தியோடும் இந்த மீனவருடைய பிரச்சினை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. எனவே அனைத்து தமிழ் கட்சிகளும் இதிலே இணைந்திருக்கின்றார்கள். இணையாத இருக்கின்ற கட்சிகளையும் வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாங்கள் வடக்கு கடற்றொழிலாளர் சமூகம் மிக விரைவிலே சந்திப்போம். அதே போன்று யாழ் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற தேசிய மக்கள் சக்தியின் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சுயேட்சையாக போட்டியிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையும் நாங்கள் சந்தித்து கூட்டாக இந்த வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய இருப்புக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஒன்றுபட்ட குரலை அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சி பேதமின்றி செயல்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இன்று புதிய வருடத்திலே ஓரளவுக்கு கைகூடி இருக்கின்றது. அதை வெற்றிகரமாக கொண்டு போக வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு கடற்றொழில் சமூகத்துக்கு இருக்கிறது. எனவேதான் எங்களுடைய கடற்றொழில் சமூகங்களும் இந்த ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்க வேண்டும் என்றும் இந்த கடற்றொழில் சமூகத்தோடு புத்திஜீவிகள் சமூகமும் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். இதற்கு தெளிவான திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு தாங்கள் விரும்பும் புத்திஜீவிகளும் எங்களோடு இணைந்து இந்த பிரச்சினையை சுமூகமாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை உட்பட தென்னிலங்கை மீனவர்கள் பிரச்சினை உட்பட சுமூகமாக தீர்வதற்குரிய வழியை ஏற்படுத்தலாம் என்ற நம்பிக்கையோடு இந்த முயற்சியை எடுத்திருக்கின்றோம். நன்றி.